தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட
கேட்கலாம். முரளி, விரிவான தகவல்களை பதிவு பண்ணலாம்.
ஒசூர் அருகே மாசநாயக்கனப்பள்ளி கிராமத்தில் விவசாய மூர்த்தி என்பவருக்கு சொந்தமான விவசாய தோட்டத்தில் உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்த நந்தலால் ரேகா தம்பதியினருக்கு இங்கு கூலி வேலை செய்து வருகின்றனர். இவர்களது மகன் சத்யா 3.5 வயது. கடந்த ஆகஸ்ட் 31ஆம் தேதி அந்த பகுதியில் விளையாடிக் கொண்டிருந்த போது அங்கு சுற்றித் திரிந்த தெருநாய் ஒன்று சிறுவனை கடித்து குதறியுள்ளது. இதனால் சிறுவன் முகம், தலை, கை உள்ளிட்ட இடங்களில் பலத்த காயங்கள் ஏற்பட்டிருக்கிறது. சிறுவனை மீட்டவர்கள் ஒசூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு இருந்தனர். அங்கு சிறுவனுக்கு தொடர் சிகிச்சை வழங்கப்பட்டது. அதன் பின்னர் சிறுவனை பெற்றோர்கள் தங்கள் வேலை பார்க்கும் விவசாய தோட்டத்தில் உள்ள வீட்டிற்கு அழைத்துச் சென்றிருக்கின்றனர். இந்த நிலையில் சிகிச்சை அதாவது நேற்று சிறுவன் சத்யா வீட்டில் திடீர் மயங்கி விழுந்ததாக கூறப்படுகிறது. சிறுவனை மீட்ட பெற்றோர்கள் சிகிச்சைக்காக ஒசூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற போது பாதி வழியிலே சிறுவன் பரிதாபமாக உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இதனால் சிறுவனின் பெற்றோர் அதிர்ச்சி அடைந்து உள்ளனர். சிறுவன் நாய் கடித்து 20 நாட்களுக்கு மேலாகிய நிலையில் நாய் கடிக்கு சிகிச்சை பெற்று கடித்ததால் சிறுவன் உயிரிழந்ததாக, அதாவது ரேபிஸ் நோயால் தாக்கி உயிரிழந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. ஏற்கனவே கடந்த 17ஆம் தேதி, அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் தென்கனிக்கோட்டை அருகே உள்ள நாற்றம்பள்ளி கிராமத்தை சேர்ந்த முனி மல்லப்பா என்பவரும் அதாவது தெருநாய் கடித்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது வந்து இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தொடர்ந்து அதாவது உயிரிழப்பு 2ஆக உயர்ந்துள்ளது. சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஆஷா,
தகவல்களுக்கு நன்றி முரளி.